பொதுவாக எந்த ஃபார்மர்ஸ்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து ரசாயன உரங்களை பயன்படுத்தாதீங்க, இயற்கையான முறையிலேயே வந்து பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி இந்த பூச்சி வருது, இதுக்கு வந்து கெமிக்கல் நாங்கள் வாங்கி அடிக்கிறதுக்கு ஏ இது மாற்று முறையில் வந்து இன்னொரு இது நீங்கள் சொல்கிற மாதிரி ரசாயனம் இல்லாத ஒரு மருந்து சொல்கிறீங்க அப்படின்னா அதை நாங்கள் கேட்டுப்போம். எங்களுக்கு தெரியாததுனால தான் நாங்கள் அங்கே போகிறோம். அங்கே போனால் அவங்க வந்து இந்த பூச்சிக்கு இந்த மருந்து தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அப்போ அப்படி இருக்கும்போது எங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அதனால தான் வந்து இந்த வீடியோ. இனிமேல் வந்து இந்த மாதிரியான பயோ பெஸ்டிசைட், அதாவது இயற்கை உயிர் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பற்றியும் அதோட டீட்டெயில்ஸ் பற்றியும் சொல்லலாம். இதுதான் வந்து என்னன்னா நிம்பிசிடின். இந்த நிம்பிசிடின்ங்கிறது என்னன்னா வேப்ப இலை இருக்குல்ல, அதுல இருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு உயிரி பூச்சிக்கொல்லி மருந்து. இந்த பூச்சிக்கொல்லி மருந்து வந்து எந்தெந்த இதுக்கெல்லாம் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்து பூச்சி, அப்புறம் வந்து இந்த பருத்தி போட்டிருந்தீங்கன்னா அதுல வந்து இந்த காய்ப்புழு, அப்புறம் வந்து இந்த தண்டு புழு, இந்த இதுக்கெல்லாம் வந்து இதை வந்து அடிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளை இந்த பிரச்சனை இருந்தாலுமே வந்து இதை வந்து அடிக்கலாம். ஒரு ஒரு ஏக்கருக்கு நீங்க எவ்வளோ அடிக்கணும், அதுல வந்து எவ்வளோ தண்ணிக்கு எவ்வளோ மருந்து கலக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து அந்த பாட்டிலுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இங்கிலீஷ்லயும் கொடுத்துருப்பாங்க, தமிழ்லையும் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்து பூச்சிக்கு வந்து ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் இந்த இதை எடுத்து ஐநூறு மில்லி தண்ணியில வந்து கலந்து வந்து அடிக்கணும். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த காய்ப்புழு இருக்குல்ல, காய்ப்புழுக்கும் அதே தான், ரெண்டு லிட்டர் தண்ணி ரெண்டு லிட்டர் எடுத்துட்டு அதை வந்து ஐநூறு லிட்டர் தண்ணியில கலந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த இலை சு இலை சுருட்டு புழு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டு லிட்டர் வந்து அதாவது ஆயிரம் ஆயிரம் லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு லிட்டர் கலந்து வந்து அடிக்கணும். அதே மாதிரி வந்து இந்த தண்டு புழுக்குமே வந்து இதே மாதிரி தான், ரெண்டு லிட்டர் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஆயிரம் லிட்டர் தண்ணியில கலந்து நீங்க அடிச்சீங்க அப்படின்னா இந்த இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியும். அதனால வந்து கெமிக்கல் இல்லை அப்படின்னு சொல்லி கெமிக்கல் பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லும்போது அதுக்கு மாற்று முறையுமே வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா விவசாயிகள் வந்து அதிகமாக வந்து பயனடைவாங்கல்ல.
பயோவில் வந்து இதோட லிங்க் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.